அனைத்து இந்தியர்களுக்கும் அவர் மனைவி என்ற அளவு அளவிற்கு மிக கேவலமாக பேசிவிட்டார். ஆக மொத்தம் அதையெல்லாம் நினைவூர்ந்து இன்று ராகுல் காந்திக்கும் சோனியா காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் ஒரு வேட்டு வைத்தாரே பார்க்கும் அரசியல் வேட்டு. ராகுல் காந்திக்கு தத்த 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 ததிகரி ததிக ததிகிரத்துவம் போட ஆரம்பிச்சுட்டார். அந்த பின்னணியில் பார்த்தால் அவர் மீது ஒரு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் புகார் இருக்கிறது. இருப்பினும் அவருக்கு அயல்நாட்டில் எப்படி சொத்து சொத்து வந்தது? அவர் இல்லாத கட்சி கிடையாது. அவர் காங்கிரஸ்காரரா? அவர் பேசுறாரு. ஆக மொத்தம் அவர் திமுகவுடைய ஷர்ட் பேக்கெட் தான் உட்கார்ந்துட்டு இருக்கான்னு சொல்றாங்க எல்லாரும். இந்த பின்னணியில் சிடிஆர் என்றால் கால் டேட்டா ரெக்கார்டர். அது ஞானசேகரனுடைய சிடிஆர் என்னிடம் இருக்கிறது. தனிப்பட்ட முறையில் நான் வாங்கினேன். எப்படி வாங்கினேன் என்பது யாராலும் கேட்க முடியாது. எப்படி பத்திரிகையாளர்களுக்கு சுதந்திரம் இருக்கிறதோ அது மாதிரி அரசியல்வாதிகளுக்கு சுதந்திரம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லிவிட்டார். கண்டிப்பாக தமிழக அரசியலில் ஒரு மாபெரும் புரட்சியை உண்டாக்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை சிவா. அவருக்கு முகத்தில் சில மாறுதல்கள் தெரிகிறது. அவருக்கு என்ன உடல்நிலை என்று தெரியவில்லை. அம்மையார் சோனியா காந்தியுடைய உடல்நிலை பற்றி கேட்டால் அது சொல்ல மாட்டேன் என்கிறார்கள். ராகுல் காந்தியுடைய உடல்நிலை பதினைந்து நாள் அவர் இந்த மாதிரி இல்லை, அடிக்கடி அயல் நாடு போயிட்டு வந்தா அங்க கொசு கடித்தது என்று சொல்லுகிறார்கள்.
ரியல் ஒன் மீடியா நண்பர்கள் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை டெல்லியிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கும் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா. நமஸ்காரம் சிவா. நமஸ்காரம்
சார், இன்று amit shah அவர்கள் தமிழகத்துக்கு வர்றாங்க. வெங்கையா நாயுடு அவர்களுடைய இல்ல திருமண விழாவில் கலந்து கொள்வதற்காக வர்றாங்க. இந்த கருப்பு கொடி போராட்டத்தை congress கையில் எடுத்திருக்காங்க. எப்பவுமே திமுக தான் கருப்பு கொடி போராட்டத்தை கையில் எடுப்பாங்க. இந்த முறை congress கட்சி எடுத்திருக்கிறது. இதை எப்படி சார் பாக்குறது?
தமிழகத்திற்கு amit shah வருவது ஒரு அரை மணி நேரத்துக்காக இருந்தால் கூட அது முக்கியத்துவம் வாய்ந்ததாகத்தான் கருதுகிறேன். காங்கிரஸை யாருங்க பொருட்படுத்துறாங்க? congress வந்து ஒரு டெட் இஷ்யூங்க. congress வட இந்தியாவில் அவ்வளவாக மிளரவில்லை. தங்களுக்கு ஒரு புரிதலை உண்டாக்கி இருக்கிறது ஒரு சூழ்நிலை. இன்று நாடாளுமன்றம் ஆரம்பித்தது. இன்று காலை முப்பத்தி ஒன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை ஜனவரி மாதம் கூட்டுத்தொடர் ஆரம்பிக்க பொழுது ஜனாதிபதி உரையாற்ற வந்தார். அந்த உரையாற்ற வந்த சமயத்தில் sonia gandhi, rahul gandhi, பிரியங்கா காந்தி அந்த உரை முடிந்த பிறகு திரௌபதி முர்மு மிகவும் பிச்சாரி என்று ஹிந்தியில் சொன்னால் மிகவும் பரிதாபத்திற்குரியவர். ஏதோ எழுதி படித்தாரே தவிர அவருக்கு உடல்நிலை சரியில்லை. தக்கையா அப்படின்னு சொன்னா she is not having good robust ஹெல்த்னு அர்த்தம்.
அது சொன்னாங்களோ இல்லையோ, உடனே டெல்லியில பெரிய பூகம்பம் கிளம்பிடுச்சுங்க. அரசியல் பூகம்பம். ஜனாதிபதி அலுவலகம் இன்று மறுப்பு தெரிவித்தது. பிரதமர் ஜனாதிபதிக்கு நல்ல ரோபஸ்ட் ஹெல்த்தில் இருக்காங்க, அவங்களுக்கு ஒன்றும் ஹெல்த் இஷ்யூவில் ஒன்றும் கஷ்டமே கிடையாது. அதையும் தவிர பிரதமர் இன்று துவாரகா என்ற இடத்தில் டெல்லி சட்டமன்ற பிரச்சாரத்தில் பேசும்பொழுது மிக மிக அழகாக குறிப்பிட்டார். நக்சல், அர்பன் நக்சலுக்கு இருக்கக்கூடிய எண்ணங்கள் தான் sonia gandhi, rahul gandhi, பிரியங்கா காந்திக்கு இருக்கிறது. ஒரு ஏழை பெண்மணி, மலைவாழ்ச்சி பெண்மணி திரௌபதி முர்மு தலித்து, அவங்க வந்து பிரசிடென்ட் ஆனப்புறம் rahul gandhi இது வரைக்கும் ஒரு தரம் கூட மரியாதை நிமித்தமாக சந்திக்கவில்லை என்றாலும் rahul gandhi ஏற்கனவே அதிர் ரஞ்சன் சௌத்ரி என்ற ராஷ்டிரபதி இல்லை ராஷ்டிரபத்னி என்று சொல்லிவிட்டார். அதாவது அனைத்து இந்தியர்களுக்கும் அவர் மனைவி என்ற அளவு அளவிற்கு மிக கேவலமாக பேசிவிட்டார். ஆக மொத்தம் அதையெல்லாம் நினைவுகூர்ந்து இன்று ராகுல் காந்திக்கும் சோனியா காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் ஒரு வேட்டு வைத்தாரே பார்க்கும் அரசியல் வேட்டு. ராகுல் காந்திக்கு தத்த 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 ததிகரி ததிக ததிகரத்துவம் போட ஆரம்பிச்சுட்டார். அந்த பின்னணியில் பார்த்தால் தமிழக congress ஒன்றுமே இல்லை. தமிழக congress கருப்பு கொடி காமிச்சா என்ன, சேப்பு கொடி காமிச்சா என்ன, ஆல் இண்டியா லெவல்ல congress என்பது ஒரு சூன்யமாகிவிட்டது. பதினாறு மாநிலங்களில் காங்கிரசிற்கு என்று கிளை கிடையாது, ஆர்கனைசேஷன் கிடையாது, எதிர்கட்சி தலைவர்களும் கிடையாது, ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது எட்டு சபையில, சட்டசபையில. தமிழ்நாட்டு congress யாருங்க மதிக்கிறாங்க? அது திமுகவுடைய பேக்கெட்ல இருக்குங்க, பேக்கெட் பேக்கெட்.
சார், இப்போ திமுக கருப்பு கொடி காட்ட முடியாது அப்படிங்கிற நிலையில திமுகவுடைய தூண்டுதலின் பேர்ல தான் செல்வ பெருந்தகை இது போன்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பாரா சார்?
செல்வ பெருந்தகையை பற்றி ஜெயா டெலிவிஷனிலும் அந்த எடப்பாடியார் பழனிசாமியினுடைய நியூஸ் ஜே தொலைக்காட்சியிலும் பார்த்தேன் நீண்ட நாட்கள் முன்பாக. அவரை பற்றி அவர் மீது ஒரு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் புகார் இருக்கிறது. இருப்பினும் அவருக்கு அயல்நாட்டில் எப்படி சொத்து சொத்து வந்தது? அவர் இல்லாத கட்சி கிடையாது. அவர் காங்கிரஸ்காரரா? அவர் பேசுறாரு. ஆக மொத்தம் அவர் திமுகவுடைய ஷர்ட் பேக்கெட் தான் உட்கார்ந்துட்டு இருக்கான்னு சொல்றாங்க எல்லாரும்.
சார், இந்த அமித்ஷா அவர்கள் வெங்கையா நாயுடு அவர்களுடைய இல்ல திருமண விழாவிற்கு வருகை தருவதாக சொல்லப்பட்டாலும் முக்கியமான தலைவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திக்க இருப்பதாக செய்திகள் வெளியாகிறதே சார், உண்மையா சார்?
அது உண்மைதான். அது சந்திப்பு சிலது வெளி பிரசுரமானாலும் ஆகலாம், சிலது பிரசுரம் ஆகாது இருந்தாலும் இருக்கலாம். அரை மணி நேரம் விமான நிலையத்திலே சந்திக்க இருக்கிறார்கள் பாஜக தலைவர்கள். அதை தவிர அதிமுகவுடன் கூட்டணியா என்று ஒரு கேள்வி வரும்பொழுது அமித்ஷாவினுடைய சந்திப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகத்தான் நான் கருதுகிறேன்.
சார், இப்போ அமித்ஷா அவர்கள் தமிழகம் வரக்கூடிய நிகழ்வு இந்த தமிழக அரசியல் களத்துல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அரசியலுக்கு களத்துல ஏதாவது மாற்றங்களை உண்டு பண்ணுமா சார்?
சிவா, இது ஒன்றும் முதல் வாரமா வரலையே, அவரு ரெண்டாவதா வரலையே, பத்து பல தடவை வந்துட்டாரு, பல தடவை வரப்போறாரு. அடுத்த மாசம் நீண்ட வேளை தேர்தலுக்கு பிறகு வருகிறார்.
இல்ல, நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்போ வர்றாங்க சார்.
அடுத்த மாதம் மூன்று நாள் சுற்றுப்பயணமாக தமிழகத்திற்கு வர இருக்கிறார். இனி வரக்கூடிய நாட்களில் மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங் மற்றும் ஒரே நிதின் கட்கரி, அதையும் தவிர சில பாஜகவுடைய தலைவர்கள் தர்மேந்திர பிரதான் போன்றவர்கள் எல்லாம் சிராக் பாஸ்வான், ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகனுடன் வர இருக்கிறார் என்று கேள்விப்படுகிறேன். ஏப்ரல் மட்டும் சில அட்டவணைகள் வந்திருக்கிறது. இனி ஒவ்வொரு மாதமும் தமிழகத்திற்கு வர ஆரம்பித்து விட்டார்கள். பிரதமர் கூட மூன்று நான்கு முறை வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை சிவா.
சார், இந்த anna university விவகாரத்துல தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பரபரப்பை வெளியிட்டாங்க. பரபரப்பு செய்தி அப்படின்னே சொல்லலாம். அதாவது ’அந்த சார் யார் அப்படிங்கிற ஆதாரம் என்னிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி annamalai தெரிவிச்சாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
டெல்லியில் குளிர் அதிகமாகிவிட்டது, எனக்கு தும்பல் வருகிறது, நான் கோட்டு போட்டு கொண்டிருக்கிறேன். காரணம், தமிழகத்தில் அரசியல் சூடு அதிகமாகினாலும் டெல்லியில் குளிர் ஒன்றும் விடவில்லை. இந்த பின்னணியில் சிடிஆர் என்றால் கால் டேட்டா ரெக்கார்டர், அது ஞானசேகரனுடைய சிடிஆர் என்னிடம் இருக்கிறது. தனிப்பட்ட முறையில் நான் வாங்கினேன். எப்படி வாங்கினேன் என்பது யாராலும் கேட்க முடியாது. எப்படி பத்திரிகையாளர்களுக்கு சுதந்திரம் இருக்கிறதோ அது மாதிரி அரசியல்வாதிகளுக்கு சுதந்திரம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லிவிட்டார். ஆக இது மாதிரியான சூழ்நிலையில் பார்த்தால் கண்டிப்பாக ’அந்த சார் யார் என்பது தேர்தல் சமயத்தில் வெளியிட்டால் அது சிபிஐ வசம் போனால் சிபிஐக்கு அவர் கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு ஆள்படுவார் annamalai. annamalai இந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக தமிழக அரசியலில் ஒரு மாபெரும் புரட்சியை உண்டாக்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை சிவா.
சார், இந்த sonia gandhi அவர்களுடைய ஸ்பீச், குடியரசுத் தலைவர் குறித்த ஸ்பீச்சை பொறுத்த வரைக்கும் என்ன காரணம் சார்? என்ன பின்னணிக்காக இப்படி தெரிவிச்சாங்க சார்?
காரணம் என்ன என்று கேட்டால், இன்று காலை பிரதமர் narendra modi அவர்கள் நாடாளுமன்றம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக வழக்கமாக கன்வென்ஷனலாக ஒரு முறை அவர் பேசினாலும் பேசுவார். அந்த பேசும் பொழுது அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு எதிர் ஒலி என்பதுதான் வந்தது. அவர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அயல் நாடுகளிலிருந்து முதல் முறையாக நாடாளுமன்றத்தை முடக்க முடியாத அளவிற்கு அயல்நாடு சக்திகள் இந்தியாவில் தோற்றுவிட்டன என்று சொன்னார். அந்த கோபத்தில் தான் sonia gandhi narendra modiக்கு பதில் சொல்லாமல் ஜனாதிபதி மீது சொல்லியிருக்கிறார். அந்த பேச்சு போரா போரிங்கா இருந்துதான் sonia gandhiக்கு. ஏன்னா அதில் வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் இருந்தது. எந்தெந்த தமிழகத்தில் மெட்ரோ ஸ்டேஷன் எத்தனை திறக்கப்பட இருக்கிறது என்று சொன்னதும் தமிழக எம்பிக்கள் கூட அது பற்றி ஒரு விதமான கருத்து தெரிவிக்காவிட்டாலும் தமிழகத்தை பற்றி பல பொருட்கள், அதாவது பல பாயிண்ட்ஸ்கள் அந்த ஜனாதிபதியினுடைய பேச்சில் இருந்தாலும் ஏன் சோனியா அம்மையார் ஜனாதிபதி இழிவாக பேச வேண்டும் என்று தெரியவில்லை. அந்த உள்ள இருக்கக்கூடிய கோபம் சாத்திரம் எல்லாம் கண்டிப்பாக narendra modi அயல்நாடு தூண்டுவதின் பேரில் congress இதுவரைக்கும் ஹிடன்பர்க், பெகாசிஸ் மற்றும் செபி போன்ற ஸ்தானங்களுக்கெல்லாம் எதிராக செயல்பட்டது, அந்நிய தேசங்களுடன் கைகோர்த்து கொண்டிருந்தது. ஜார்ஜ் சோரேஸுக்கும் sonia gandhiக்கும் என்ன சம்பந்தம் என்றெல்லாம் கேட்டார்களே, அந்த பின்னணி கோபத்தில் தான் sonia gandhi அது மாதிரி வாய் தவறி பேசிவிட்டார். sonia gandhi ஒரு யூபிஏ அரசாங்கத்தில் மாபெரும் சக்தியாக இருந்த அம்மையார் உளறினார் என்று சொன்னால் அது அவமரியாதையாக இருக்கும், தவறாக பேசிவிட்டார் என்று சொல்வதுதான் சரித்திரத்திற்கு அழகு. இது நடுவிலே மாணிக்கம் தாக்கூர் போன்ற எம்பிக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், மகன், மகள், தாயார் மூவரும் பேசிக்கொண்டு இருக்கும்போது அந்த மைக்கை நடுவில் நீட்டினாங்களாம். அவங்க நடுவில் நீக்கும் போது அவங்க பேசுறது ரெக்கார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி மாணிக்கம் தாக்கூர் சப்பக்கட்டு கட்டுறாரு. ஆக மொத்தம் இந்த விஷயத்தில் பார்த்தால் கண்டிப்பாக sonia gandhiக்கு கோபம் வருவது நியாயம். காரணம், sonia gandhiக்கும் அமெரிக்க நிறுவனங்களுக்கெல்லாம் டீப் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவிலிருந்து இந்தியாவை பங்களாதேஷ் மாதிரி மாற்ற வேண்டும், இலங்கை மாதிரி மாற்ற வேண்டும் என்ற ஒரு அர்பன் நக்சல் ஆட்டிடியூட் rahul gandhiக்கும் sonia gandhiக்கும் பிரியங்கா காந்திக்கும் இருப்பதாக narendra modi இன்று காலை குறிப்பிட்டாரே, அந்த ஆத்திரத்தில் தான் ஓடறி வாய் செல்லிவிட்டார் sonia gandhi.
சார், இப்போ rahul gandhi அவர்களை பொறுத்த வரைக்கும் பொது நிகழ்ச்சிகள்லையும் பெரிய அளவுல கலந்துக்க மாட்டேங்கிறாங்க. அதே நேரத்துல டெல்லி சட்டமன்ற தேர்தல் இறுதி கட்டத்தை நெருக்கிக்கிட்டு இருக்கு. பாஜக தலைவர்கள் அதிரடியாக அங்கு பிரச்சாரங்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா rahul gandhi அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சாரத்துக்கும் ஆப்சென்ட் அப்படிங்கிற நிலையில தான் இருந்துட்டு இருக்காங்க. என்ன காரணம் சார்?
அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று சில சம்பவங்கள் வந்தாலும் நேற்று முதல் அவர் பேச ஆரம்பித்து விட்டார். அவர் முகத்தில் அதிகமாக பவுடர் பூசிக்கொள்வதன் அவர் காரணம் என்ன என்று தெரியவில்லை. அவருக்கு முகத்தில் சில மாறுதல்கள் தெரிகிறது. அவருக்கு என்ன உடல்நிலை என்று தெரியவில்லை. அம்மையார் sonia gandhiயுடைய உடல்நிலை பற்றி கேட்டால் அது சொல்ல மாட்டேன் என்கிறார்கள். rahul gandhiயுடைய உடல்நிலை பதினைந்து நாள் அவர் இந்த மாதிரி இல்லை இல்லை அடிக்கடி அயல் நாடு போயிட்டு வந்தா அங்கு கொசு கடித்தது என்று சொல்லுகிறார்கள். இருப்பினும் அவர் உடல்நிலை, அவர் rahul gandhiக்கு என்னதான் உடல்நிலை சரியில்லை என்பதை யாராலும் விளக்க முடியவில்லை சிவா. அதுவே ஒரு மாபெரும் ஒரு சர்ப்ரைஸாகத்தான் இருக்கிறது.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய ரியல் ஒன் வாசகர்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, நமஸ்கார்.